அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்ன பத்ததி முறையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் பாத்தீங்கன்னா, ஒரு பெண் ஜாதகர், 46 வயது ஆகிறது. இவங்க சில கேள்விகளுக்காக வந்திருந்தாங்க. அதுல ஒரு கேள்வி வந்து நம்ம பார்ப்போம், அது என்னன்ட்டு. அதாவது ஒரு விஷயத்த நான் வந்து நினைக்கவே இல்லை, இதை நான் வாங்கணும்னு நான் விருப்பமும் படல, நினைக்கவே இல்லை, ஆனா அதுவா என்னை தேடி வந்தது, அது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் கார் வாங்கணுங்கிற எண்ணமும் விருப்பமும் எனக்கு இந்த சமயத்துல இல்லை, இருந்தாலும் அது என்னையே தேடி வந்து என்னையே வாங்க வச்சிருச்சு, அது எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த பதிவை பற்றி பார்ப்போம். இப்ப இந்த ஜாதகருடைய பிறப்பு லக்னம்னு பாத்தீங்கன்னா மகர லக்னம். இப்போ நடப்பு லக்னம் பாத்தீங்கன்னா ALP மிதுன லக்னம் போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். திருவாதிரை 2. இந்த ஜாதகர் இப்ப எப்படி இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதன் 7ல இருக்காரு, நல்ல நிலையில இருக்காரு. அதே மாதிரி நண்பர்கள் சொல்வதை கேட்பாங்கன்னே நம்ம சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ சந்திரன் வந்து லக்னத்துல இருக்காரு. அப்ப 4ஆம் வீட்டு அதிபதியான புதன் வந்து 7ல இருக்கிறதுனால நண்பர்கள் மூலியமா உங்களை தேடி கார் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா என்னோட நண்பர்கள் மூலியமா தான் இது நடந்தது, அது எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா இருந்தாலும் எனக்கு அந்த எண்ணமும் விருப்பமும் இல்லாமல் இருந்தாலும் நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சந்திரன் லக்னத்துல இருக்கிறனால ஜாதகருக்கு அந்த வண்டி தேடி வரணும்னு இருந்திருக்கு, அது நண்பர்கள் மூலியமா நடக்கணும்னு இருந்திருக்கு. அதனால இவங்க வந்து அதை வந்து வாங்கியிருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி மிக எளிமையான முறையில நம்ம அட்சய லக்ன பத்ததி முறை இருக்கு. அதே மாதிரி கிரகங்கள் அப்பப்போ அதன் வேலையை வந்து சரியாதான் செஞ்சிட்டு இருக்கோம். இப்ப நாம தான் வந்து கிரகங்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கடவுள் இருந்தாலும் அவங்களுக்கு மேலும் எது வந்து இருக்குன்னா கிரகங்கள் வந்து மிக வலிமையானதா இருக்கு. அப்ப கிரகங்கள் வந்து உங்களுக்கு இந்த நேரத்துல இதை செய்யணும் அப்படின்னு அதை நினைக்கும் போது கண்டிப்பா உங்களை தேடி வந்துடும், வாய்ப்பே வந்து உங்களை தேடி வரும்னே நம்ம சொல்லலாம், சரிங்களா? இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில 2 பாதை இருக்கு, நான் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற போது உங்களுக்கு வந்து கேள்வி வரும், குழப்பம் வரும். அந்த கேள்வியும் குழப்பத்தையும் தீர்க்கிறதுக்காக இந்த ALP astrology method இருக்குன்னே நம்ம சொல்லலாம், சரிங்களா? இது வந்து எப்படின்னா, இப்ப நான் ஒரு தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. பையனை என்ன படிப்பு படிக்க வைக்கலாம், +2 முடிஞ்சதும் என்ன படிப்பு படிக்க வைக்கலாம், திருமண தடை, திருமணம் ஏன் தடையா இருக்கு, யாரால தடையா இருக்கு, இந்த மாதிரி குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் மிக எளிமையான முறையில வந்து எளிமையான மக்களே புரிந்து கொள்ளும் வகையில் வந்து இதனை உருவாக்கிய உயர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்கள் மாதந்தோறும் வகுப்புகள் வந்து எடுத்துக்கொண்டிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா தமிழ்லயும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு.
ரொம்ப ரொம்ப எளிமையான மக்கள் கூட இது நல்லா புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா வந்து இதுல அவர் வந்து பயனடையலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த உயர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் சொல்கிறேன். அதே மாதிரி ALP மாணவர்களுக்கும் ALP ஆசிரியர்களுக்கும் ALP ஜோதிடர்களுக்கும் இப்ப புதுசா பயின்று கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.